குவாலிட்டியாவே இல்லையா? இதுலயே குவாலிட்டி. இதான்
தற்போது களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகளையும் அறிமுகம் செய்து வைப்பதற்காக இந்த மாபெரும் தென்னிந்திய அளவிலான kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற இயற்கை எழில் கொஞ்சும் சுற்றுலா தலங்களில் சொர்க்கமாக இருக்கின்ற நீலகிரி மாவட்டத்திற்கு மேலும் அழகு சேர்த்துக் கொண்டிருக்கின்ற தமிழகத்தினுடைய மிக பிரம்மாண்டமான ஜவுளிகளின் சாம்ராஜ்யம் சக்கரவர்த்தி துகில் மாளிகை உரிமையாளர் அவர்களையும் திரு வழக்கறிஞர் முகேஷ் அவர்களையும் இளங்கோயில் அணியினுடைய முன்னாள் வீரர் திரு மாரிசாமி அவர்களையும் நெடுஞ்சாலைத்துறையினுடைய திரு சுந்தரமூர்த்தி அவர்களையும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் அண்ணன் ரமேஷ் அவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். அவர்களுடன் இணைந்து காவல்துறை அதிகாரி திரு முத்து அவர்களும் அன்போடு அழைக்கின்றோம்.
கட்டு கட்டு கயிறுனா மேல உள்ளது.
தற்போது களத்தில் சந்திக்கக்கூடிய அணிகள் திருச்சிராப்பள்ளி திருச்சி மாநகராட்சியாக மாற்றிய கல்லணை கட்டிய கரிகால சோழன் ஆண்ட மலைக்கோட்டை மாநகரம் திருச்சி மாநகரின் புகழ்பெற்ற அணிகளில் ஒன்றான SM பள்ளி அணியினர்களும் அதனை எதிர்த்து களத்தில் சந்திக்கக்கூடிய அணிகள் மலை மாவட்டத்தின் தலை சிறந்த அணிகளில் ஒன்றான பொன்மலை அணியினர்களும் அதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய இரு அணிகள் Ilampuyal C, NK brothers C. இரு அணி வீரர்கள் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு விழா குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற திரு சுந்தரமூர்த்தி நெடுஞ்சாலைத்துறை அவர்களுக்கு எங்களது விழா குழு ஒருங்கிணைப்பாளர் திரு தங்கதுரை அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார்.
கோரப்படுறியா? கேமரா போடுறேன்.
எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கிளை செயலாளர் பேரன்பிற்குரிய திரு ரமேஷ் அவர்களுக்கு எங்களது விழா குழு பொறுப்பாளர் திரு காளிதாஸ் அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார்.
பார்த்து அது அப்படியே இருக்கட்டுங்க.
இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டியினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற அத்திக்குணா தேயிலை தொழிற்சாலையினுடைய சீனியர் மெக்கானிக் திரு ரவி அவர்களுக்கு எங்களது விழாக்குழு பொறுப்பாளர் திரு தர்மராஜ் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற அத்திகுணா டவுன் டீம் அணியினுடைய முன்னாள் நட்சத்திர வீரர் நடத்துனர் திரு செல்வகுமார் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு தலைவர் திரு மகேந்திரன் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். இந்த மாபெரும் விழாவினை சிறப்பிக்க வருகை தந்திருக்கின்ற இளம்புயல் அணியினுடைய முன்னாள் நட்சத்திர வீரர் அன்பு அண்ணன் மாரிசாமி அவர்களுக்கு விழாக்குழு தலைவர் திரு காளிமுத்து அவர்கள் இந்த பொன்னாடையை போற்றி கௌரவிப்பார்.
இந்த மாபெரும் விழாவிற்கு வருகை தந்திருக்கின்ற திரு ஜெயமோகன் சூப்பர்வைசர் அவர்களை விழா மேடைக்கு வருமாறு உங்களை விழா குழுவின் சார்பாக அன்போடு அழைக்கின்றோம்.
கிரீனில் இருக்கான்னு பார்த்தியா? ரேட் அதிகமாக வச்சாங்க. போனதெல்லாம் எப்படி இருந்துச்சு, அனல் பறந்துச்சு மேட்ச்சு. சப்பல் முடிஞ்சு போச்சு இருந்துச்சு.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான போட்டியில் பொன்மலை அணியினர்கள் 2 புள்ளிகளும் SM பள்ளி திருச்சி அணியினர்கள் 4 புள்ளிகளும் பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய இளம் புயல் C NK brothers Cherambadi C அணியினர்கள் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை விழாக்குழுவின் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம். அறிவிக்கப்படும் ஒவ்வொரு அணியினர்களும் விரைந்து ஆடுகளம் வருகை தந்து உங்களுடைய மேலான நல்ல ஆதரவினை கொடுத்து உதவுமாறு விழாக்குழுவின் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஏதோ குவார்டர் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. குவார்டர் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. குவார்டர் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. நம்ம குவார்டர் ஃபைனல் 1 லட்ச ரூபா தெண்டச்சம் நமக்கு 2 பேரும் மாப்பிள்ள ரைஸ் எங்கேயோ ஒரு டீம் வரலன்ட்டு குறைச்சிட்டாங்க. 20,000 30,000 ஆகிட்டாங்க. 1 லட்சம் ரூபா.
இந்த மாபெரும் விழாவிற்கு எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற திரு ஜெயமோகன் சூப்பர்வைசர் அவர்களுக்கு எங்களது விழாக்குழு பொறுப்பாளர் திரு ஆனந்த் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார்.
சும்மா 40,000 30,000 மேட்ச் இருந்தால் கூட டீம் நிறையா வந்துருக்கு.
இந்த மாபெரும் kabaddi போட்டி வெகு விமர்சையாக நடைபெறுவதற்கு எங்களுக்கு மிகவும் உறுதுணையாக இருந்த வழக்கறிஞர் செந்தில் தீபன் அவர்களுக்கு எங்களது இளங்கோயில் அணியினுடைய முன்னாள் தலைவர் திரு காளிமுத்து காளிதாஸ் அவர்கள் இந்த பொன்னாடை போற்றி கௌரவிப்பார். தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் பொன்மலை அணியினர்கள் 2 புள்ளிகளும் SM பள்ளி திருச்சி அணியினர்கள் 5 புள்ளிகளை பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மீண்டும் ஒரு புள்ளியினை பெற்று பொன்மலை அணியினர்கள் தங்களது புள்ளி கணக்கை 3ஆக உயர்த்தியுள்ளார். பொன்மலை அணியினர்கள் தங்களுடைய சிறப்பான ஆட்டத்தினை வெளிப்படுத்தி மீண்டும் ஒரு புள்ளியினை பெற்று தங்களது புள்ளி கணக்கை 4ஆக உயர்த்தியுள்ளார். எங்களது அழைப்பிற்கிணங்க வருகை தந்திருக்கின்ற வனத்துறை திரு ரமேஷ் அவர்களையும் ஒப்பந்ததாரர் திரு சின்னவன் அவர்களையும் எங்களது விழாக்குழுவின் சார்பாக விழா மேடைக்கு வருமாறு உங்களை அன்போடு அழைக்கின்றோம். வனத்துறை திரு ரமேஷ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். நீலகிரி மாவட்ட டிஜே புயல் புகழ் புட்டாக் மேகோர்ஜ் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
10 மணிக்கெல்லாம்
நீலகிரி மாவட்ட டிஜே புகழ் புட்டாக் மேகோர்ஜ் அவர்களை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம்.
இது காலைல காலைல சுற்றி பார்த்துட்டு
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் பொன்மலை அணியினர்கள் 4 புள்ளிகளும் SM பள்ளி திருச்சி அணியினர்கள் 7 புள்ளிகளை பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்க வேண்டிய அணிகள் Ilampuyal C NK brothers C Serambadi அணியினர்கள் தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை விழாக்குழுவின் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எங்களது அழைப்பிற்கிணங்க நடுவர்களாக பணியாற்ற வருகை தந்திருக்கும் தமிழகத்தின் தலை சிறந்த நடுவர்களாக புகழ்பெற்ற அமைச்சர் kabaddi கழக நடுவர் குழுவினர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். பொன்மலை 4 புள்ளிகள், SM பள்ளி திருச்சி அணியினர்கள் 8 புள்ளிகள். இந்த தென்னிந்திய அளவிலான மாபெரும் kabaddi போட்டிற்கு எங்களது அழைப்பிற்கிணங்க பாதுகாப்பு வழங்குவதற்காக வருகை தந்திருக்கின்ற தேவாலா வீர கண்ணியமிகு காவல்துறை அதிகாரிகளை வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். பொன்மலை 4 புள்ளிகள், SM பள்ளி திருச்சி அணியினர்கள் 13 புள்ளிகளை பெற்று முன்னேறியுள்ளார்.
கரண்டா இல்லை கரண்டா இல்லை.
ஆட்டத்தின் கடைசி 5 நிமிடம்.
அந்த இது எடுத்துட்டு பசங்க நிற்கிறாங்களா? டிராஃபியா?
ஆட்டத்தின் கடைசி 4 நிமிடம். பொன்மலை அணியினர்கள் 5 புள்ளிகளும் SM பள்ளி திருச்சி அணியினர்கள் 14 புள்ளிகளை பெற்று களத்தில் சந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். இதனைத் தொடர்ந்து களத்தில் சந்திக்கக்கூடிய இளம்புயல் C Athikuna, NK brothers C Cherambadi தங்கள் அணியினர்களை தயார் நிலைப்படுத்திக் கொண்டு ஆடுகளத்திற்கு அருகாமையில் வருமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எங்க இந்த காசு வாங்க?
ஆட்டத்தின் கடைசி 3 நிமிடம். பொன்மலை 5 புள்ளிகள், SM பள்ளி திருச்சி 14 புள்ளிகள்.
அப்படியே வாங்க.
எதுடா பாயிண்ட்டு?
பாயிண்ட் கரெக்டான
லைவ் இல்லையா? பாயிண்ட் மட்டும்தான் ஓடுது டிவியில்.
ஆ ஆ பாயிண்ட் தானே லைவ் வந்துட்டு இது யூடியூப்.
டிவியில் பாயிண்ட் மட்டும்தான் ஓடுது, லைவ் இல்லையா? யூடியூப் தான்.
ஏன்னா இங்கே யாராவது டிவியை பார்ப்பாங்களா? இங்கே எல்லாம் மேட்ச் லைவாக போயிட்டு இருக்கு. டிவியில் பார்ப்பாங்களா? இதில் தான் பார்ப்பாங்க.
Third raid.
போன சரியான கூட்டங்க. மேட்ச் அந்த மாதிரி இருந்துச்சு. போன டைம்லாம் பரபரப்பாக இருக்கும்.
என்ன பிள்ளை
ஆ போலீஸ் டீமு.
திருச்சியா?
ஆ ஆ இல்லைண்ணே, எஸ்எம்
பொன்மலை ராயலா? ரெண்டா?
ஒன்று தானே, ஒன்று தானே.
ஒன்றா ரெண்டா?
அவங்க பிடிச்ச ஒன்றுண்ணே, ஒன்று போடுங்க.
Third raid. ஆட்டத்தின் கடைசி 2 நிமிடம்.
யாருக்கு பாயிண்ட்டு? பொன்மலையா?
இங்கிட்டுண்ணே, இங்கிட்டு.
ஆ 16ஆ?
ஆ எங்கிட்ட இருக்க டீமுக்கு கையை காமிச்சா இங்கிட்டு கொடுங்க, போடுங்க. எங்கிட்ட இருக்க டீம் கையை காமிச்சா இங்கிட்டு அந்த டீம் போடுங்க. அதான் பார்க்கும்போது நீங்கள் kabaddi விளாண்டதே இல்லையா நான் சின்ன வயசுலேருந்து?
ஆட்டத்தின் கடைசி 1 நிமிடம்.
பாயிண்டா? இவங்களா? பொன்மலையா?
என்ன இங்கிட்டு நான் இங்கிட்டு காமிக்கிறேன். என்ன பாயிண்ட் தொட்டுட்டு இங்கிட்டு போகிறேன், அங்கிட்டு கேட்குறீங்க. இங்கிட்டு ஒரு பாயிண்ட், இங்கிட்டு ஒரு பாயிண்ட்ண்ணே பொன்மலைக்கு.
சரி, அவங்க ஒரு பாயிண்டா?
ஆ.
தற்போது நடைபெற்ற இந்த விறுவிறுப்பான ஆட்டத்தில் SM பள்ளி திருச்சி அணியினர்கள் வெற்றி பெற்றுள்ளார். பொன்மலை அணியினர்கள் அவர்களுக்கு எங்களது குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றினை தெரிவித்துக் கொள்கின்றோம். உடனடியாக களத்தில் சந்திக்கக்கூடிய இளம்புயல் C NK brothers Cherambadi இரு அணி வீரர்கள் விரைந்து ஆடுகளம் வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். Ilampuyal C NK brothers Cherambadi C.